ஆலயம் என்பதற்காக முஸ்லிம்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள் என்ற விவரத்தையும் உங்களுக்கு தந்த பிறகு பத்து நாட்களாக நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த காவல்துறை கலைத்து விடுங்கள். நாங்களே எங்களுடைய வழிபாட்டு தலத்தை பாதுகாத்துக் கொள்கிறோம். வேறு என்ன நடந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் சொல்லுங்கள். நூறு முஸ்லிம்களை சுட்டுக் கொன்றால் தான் நடவடிக்கை எடுப்பீர்களா? அதுதான் உங்கள் முடிவு என்று சொன்னால் அதற்கும் தயாராக இருக்கிறோம். நூறு முஸ்லிமுக்கு பதிலாக பல்லாயிரம் பேரை பழிவாங்குவோம். அப்ப இந்த சமுதாயத்தினுடைய வழிபாட்டு தலம் என்றால் உங்களுக்கு கிள்ளுக்கிறையா? ஒரு கோவிலுக்குள்ளே இப்படி நடந்தால் என்ன செய்வீர்கள்? ஒரு சர்ச்சுக்குள்ளே இப்படி நடந்தால் என்ன செய்வீர்கள்? அப்ப முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்குள்ளே நடந்து இவ்வளவு பெரிய வெறியாட்டம் நடத்திய பிறகும் தமிழக காவல்துறை உயர் அதிகாரம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா நாங்கள் அரசியலாக்காமல் அதிகாரிகள்ட்ட சொல்லி நியாயம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். என்ன சொல்றாங்கன்னா, நடவடிக்கை எடுத்த மன உறுதி குறைஞ்சிருமா? யாருக்கு? மற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு. அடே மானம் கெட்டவர்களா, நடவடிக்கை எடுக்காவிட்டால் எங்களை சுட்டுத் தள்ளுற தைரியம் வருமே, அது பரவாயில்லையா? நீ நடவடிக்கை எடுக்காவிட்டால் எங்களுடைய ஒவ்வொரு பள்ளிவாசலும் கேள்விக்குறியாகுமே, பரவாயில்லையா? நீ நடவடிக்கை எடுக்காவிட்டால் சட்டம் ஒழுங்கை தாங்களே கையில் எடுப்போமே, பரவாயில்லையா? அந்த நிலைக்கு எங்களை தள்ளுகிறீர்களா? அப்படி ஒரு முடிவை நாங்கள் எடுத்தால், நாங்களே சட்டம் ஒழுங்கை கையில் எடுக்கிற முடிவை எடுத்தால், எதற்கு சொல்கிறேன், தமிழகத்திலேயே உங்களை மதிக்கிற ஒரே அமைப்பு நாங்க மட்டும்தான். நீங்கள் எந்த ஒரு போராட்டத்தை சந்தித்தாலும் உங்களுக்கு தான் கல்வீச்சு கொடுப்பான், உங்களை தாக்குவான், உங்களை விரட்டுவான், உங்களை எடுத்து அடிப்பான். இந்த ஒரு ஜமாத்து மாத்திரம்தான் உங்களை மதிக்கிற ஜமாத்தா இருக்கு தமிழ்நாட்டிலேயே. வேற எந்த இயக்கமோ கட்சியோ உங்களை மதிக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜமாத்து புகார் கொடுக்கிற சட்டம் ஒழுங்கை இவங்கள மாதிரி யாரும் மதிக்க முடியாது என்று ஒரு நிமிடத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை விசாரிக்கிறார்களா? தாமதம் ஆகுமா? இவன் நோயாளி, உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடிட்டு இருக்கிறான். டாக்டர் சொல்றாரு, பொறுங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். என் பணமா வருதுக்கா? அட எதுக்கு டைம் எடுக்கும்? சில விஷயங்களுக்கு டைம் இதுக்கு டைம் இதை விசாரிக்கிறது டைம். குழந்தைக்கு பார்த்தாலும் தெரியும் நீ தான் அநியாயக்காரன், நீ செஞ்ச அக்கிரமம். ஒரு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க காவல்துறையில.